Question number twelve, T என்ற சார்பானது செல்சியஸ் சி உள்ள வெப்பநிலையையும் ஃபாரன்ஹீட்டில் எஃப் உள்ள வெப்பநிலையையும் இணைக்கும் சார்பாகும். மேலும் அது டி ஆஃப் சி சமம் எஃப் என வரையறுக்கப்பட்டால் இங்கு எஃப் சமம் nine by five C plus முப்பத்தி ரெண்டு. So first question T of zero, second question T of இருபத்தெட்டு, third question T of minus பத்து, fourth question T of C சமம் இருநூத்தி பன்னிரெண்டாக இருக்கும் பொழுது சி இன் மதிப்பு. ஃபிஃப்த் கொஸ்டின் செல்சியஸ் மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் சமமாக இருக்கும் பொழுது வெப்பநிலை ஆகியவற்றை கண்டறிக. இப்போ இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் டீங்கிற சார்பு என்னன்னா சில இருந்து எஃப்க்கு போகக்கூடியது, அதாவது செல்சியஸ்ல இருந்து ஃபாரன்ஹீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷனா தான் எடுத்திருக்காங்க. நம்ம சயின்ஸ்ல பேசிக்கலி பார்த்துட்டு வந்தது தான். ஓகே, டி ஆஃப் சி அப்படிங்கிறது என்னன்னு கொடுக்குறாங்கன்னா எஃப்க்கு சமம்னு கொடுக்குறாங்க. ஓகே, எஃப்ங்கிறதுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா nine C by five plus முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துறாங்க. ரைட், இப்போ பாருங்க. சோ டி ஆஃப் சிங்கிறது எஃப்க்கு சமம். அப்ப எஃப்ங்கிறது இதுக்கு சமம்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா டி ஆஃப் சிங்கிறது எதுக்கு சமமா இருக்கும்? சோ இந்த nine C by five plus thirty டூக்கு சமம் தானே, அதான் நான் இங்க போட்டிருக்கேன். ஓகேவா? சரி, இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? That is first question is T of zero என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த சிக்கு பதிலா ஜீரோன்னு இருக்கும்போது என்ன வரும் அப்படிங்கறத நம்ம ஃபங்க்ஷன் போட்டு பார்க்கணும். ஓகே, இப்போ நைன் இன்டூ சிக்கு பதிலா ஜீரோ பை ஃபைவ் பிளஸ் முப்பத்தி ரெண்டு, that is ஒன்பது into zero zero by five plus முப்பத்தி ரெண்டு. ஸோ ஜீரோ பை எதால வந்தாலும் ஜீரோ தான் வரும். அப்போ பிளஸ் முப்பத்தி ரெண்டு that is equal to முப்பத்தி ரெண்டு. இது ஃபாரன்ஹீட்ல கொடுக்கறனால டிகிரி ஃபாரன்ஹீட்னு கொடுத்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? டி ஆஃப் டுவெண்ட்டி எயிட் தானே. அப்போ நைன் இன்டூ சிக்கு பதிலா என்ன போடுங்க, இருபத்தெட்டு கீழ் ஐந்து பிளஸ் முப்பத்தி ரெண்டு. ரைட், இப்போ இருபத்தி எட்டையும் ஒன்பதையும் பெருக்குங்க. ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டுக்கு ஏழு மிச்சம் போருங்க, ஒன்பது ரெண்டு பதினெட்டும் ஏழும் இருபத்தி அஞ்சு. ஓகே, அப்ப இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கீழ் ஐந்து பிளஸ் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நம்ம என்ன பண்ணணும்? ஸோ அஞ்சால வகுக்கணும். ஸோ ஐந்து இருபத்தஞ்சு. அடுத்தது இப்போ ரெண்டு எடுக்கணும் அப்படின்னா ஸோ ஜீரோ சேர்த்துங்க, அப்போ இருபதாயிரம். அப்போ புள்ளி நாலு சேர்த்துனீங்கன்னா என்ன ஆகுது? ஸோ இருபது வந்துடுது. ஸோ ஐம்பது புள்ளி நாலு. That is இதை இதால அடிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ஐம்பது புள்ளி நாலு கிடைக்குது. அப்போ ஐம்பது புள்ளி நாலு பிளஸ் முப்பத்தி ரெண்டு that is equal to எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் சேர்த்திக்கோங்க. அப்ப இதுதான் இதுக்கான சொல்யூஷன். நாலு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? டி ஆஃப் மைனஸ் பத்து தானே. அப்போ ஒன்பது இன்டூ சிக்கு பதிலா மைனஸ் பத்து போடுங்க, டிவைட் பை அஞ்சு பிளஸ் முப்பத்தி ரெண்டு. ஓகே, இப்போ அஞ்சு அமைப்பாடு அடிங்க, ஒரு அஞ்சு இது ரெண்டு அஞ்சு பத்து. அப்போ ஒன்பதும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் பதினெட்டு பிளஸ் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ அப்போ என்ன கிடைக்குது? ஸோ பதினெட்டுல முப்பத்தி ரெண்டு இங்க போடுற மாதிரி முப்பத்தி ரெண்டுல பதினெட்டு போச்சுன்னா ஸோ that is பன்னெண்டுல எட்டு போச்சுன்னா நாலு, ஸோ ரெண்டுல ஒன்று போச்சுன்னா ஒன்னு. அப்போ பதினாலு டிகிரி ஃபாரன்ஹீட். இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? டி ஆஃப் சி சமம் இருநூத்தி பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு அதுக்கு முன்னாடி என்ன தெரியும்? டி ஆஃப் சி சமம் nine C by five plus ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு தெரியும். ஓகேவா? அவங்க என்ன கேட்கறாங்க? சியோட வேல்யூ என்னன்னு கேட்கறாங்க. அவ்வளவு. அதாவது அவங்க ஃபாரன்ஹீட் கொடுத்துறாங்க, அது செல்சியஸ் கன்வெர்ட் பண்ண சொல்லிருக்காங்க. ஓகே, ரைட், எப்படி போடுவீங்க? That is பாருங்க. சோ இப்போ இந்த T of C T of C ரெண்டு சமம்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது ரெண்டு சமம் தானே. சோ அதனால நான் இங்க போடுறேன். So that is nine C by five plus முப்பத்தி ரெண்டுங்கிறது எதுக்கு சமம்? இருநூத்தி பன்னிரெண்டுக்கு சமம். அப்ப முப்பத்தி ரெண்டு அந்த பக்கம் கொண்டு வாங்க. Nine C by five equal to இருநூத்தி பன்னிரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? அப்ப பாருங்க, இங்க போடுறேன். இருநூத்தி பன்னெண்டுல முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா that is zero. So ஒன்ல மூணு போச்சுன்னா எட்டு, ஸோ ஒன்னு. அப்ப நூத்தி எண்பது கிடைக்குது. அப்ப இதுக்கு பதிலா நம்ம என்ன போடலாம்? That is நூத்தி எண்பது. அப்போ nine C by five is equal to நூத்தி எண்பது. ஸோ நான் இங்க போடுறேன் பாருங்க. That is C is equal to அப்ப நூத்தி எண்பது. இப்போ இங்க இருக்கக்கூடிய நூத்தி எண்பது கிட்ட இந்த அஞ்சு கொண்டாந்து பெருக்கிக்கோங்க. ஏன்னா வகுத்துல இருக்கு, கீழே ஒன்பதால வகுத்துருங்க. ஸோ ஒரு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது பதினெட்டு, ஸோ இருபது கிடைக்குது. அப்ப என்ன கிடைக்குது? That is நூறு டிகிரி செல்சியஸ். ஓகே, செல்சியஸ் நமக்கு என்ன கிடைக்குது? நூறு டிகிரி செல்சியஸ் கிடைச்சிருச்சு. ஸோ ஃபிஃப்த் கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் ரெண்டோடைய மதிப்புகள் வந்து சமமா இருக்குதான். அப்படி இருக்கும்போது வெப்பநிலை என்னன்னு கேக்குறாங்க. ஓகே, that means இவங்க கொடுத்துருக்க கான்செப்ட் படி நம்மளுக்கு என்ன தெரியும்? That is செல்சியஸ்ங்கிறது ஃபாரன்ஹீட்டுக்கு சமம், அப்படிதானே?
இப்போ இதை மாத்தி F is equal to C அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ F க்கு பதிலா தான் நமக்கு இந்த வேல்யூ தெரியும், அதனால நம்ம போடுறதுக்காக தான். ஓகேவா? சோ இந்த F க்கு பதிலா என்ன போடலாம்? Nine C by five plus முப்பத்தி ரெண்டு சமம் C தானே. ஓகே, இப்போ என்ன பண்றீங்க? C இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க. சோ நைன் சி பை அஞ்சு முப்பத்தி ரெண்டு அந்த பக்கம் கொண்டு போயிடுங்க, சி இந்த பக்கம் கொண்டு வாங்க. சி இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் சி ஆகுது, முப்பத்தி ரெண்டு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஆகுது. ஓகே, இப்போ பாருங்க. சோ எல்சிஎம் எடுங்க, ஏன்னா இதுக்கு கீழே ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது அஞ்சா மாத்தணும்னா இது அஞ்சால பெருக்கணும், அதே போல இதையும் அஞ்சால பெருக்கணும். அப்ப என்ன கிடைக்கும்? ஓகே, இப்போ எல்சிஎம் எடுங்க. That is கீழே வந்து அஞ்சு கிடைக்குதா? ஓகே, அப்ப மேல என்ன இருக்கு? நைன் சி, மைனஸ்க்கு மைனஸ் போட்டுக்கோங்க. அடுத்து இங்க பாருங்க, அஞ்சு பெருக்கல் சி என்னாச்சு? அஞ்சு சி சமம் எவ்வளவு? மைனஸ் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? அடுத்த ஸ்டெப்ல அஞ்சு அந்த பக்கம் கொண்டு போயிடுங்க. That is nine C minus five C is equal to minus முப்பத்தி ரெண்டு இன்டூ அஞ்சு. ஓகேவா? ஸோ நான் இப்போ இங்க முப்பத்தி ரெண்டு அஞ்சால பெருக்கிறேன், என்ன கிடைக்குது பாருங்க. ரெண்டு பத்து, ஐ மூணு பதினஞ்சு, ஒன்று ஆறு, நூத்தி அறுபது கிடைக்குதா? ஸோ அப்போ நம்ம என்ன போடலாம் இந்த இடத்துல? That is nine சில இருந்து அஞ்சு சி கழிச்சா எவ்வளவு கிடைக்கும்? நாலு சி. அப்ப நாலு சி சமம் எவ்வளவுன்னு கிடைக்குது? மைனஸ் நூத்தி அறுபது. அப்போ சி சமம் மைனஸ் நூத்தி அறுபது கீழ் நாலு. அப்ப பாருங்க, ஒரு நாள் நாலு, நன்னாங்க பதினாறு, அப்ப நாலு ஜீரோ. அப்போ சியோட வேல்யூ என்னன்னு கிடைக்குது? மைனஸ் நாற்பது. சியோட வேல்யூ மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ்னு கிடைக்குது. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன்.